Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலைச்சொற்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது இல்லையா? அதை வந்து நம்ம கம்பல்சரி படிச்சு தான் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து அதுலேருந்து பத்து டு அஞ்சு கொஸ்டின் கலைச்சொற்களே கேட்டுறாங்க. இப்போ அதில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த பதினாறு டிபார்ட்மெண்ட்டில் நிறைய கலைச்சொற்கள் இருக்குது. அதுலேயும் சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு புக்காக கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு புக்கு இப்போ வரைக்கும் நமக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? எந்த புக்குன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, இது வந்து மருத்துவ கலைச்சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மருத்துவ கலைச்சொற்களுக்கு உண்டான புக்கு தான் இந்த புக்கு. இது ரிலீஸ் பண்ணது யார் அப்படின்னா வீரதீரன் டிஎன்பிஎஸ்சி தெரியும்ல, இந்த வீரதீரன் டிஎன்பிஎஸ்சி அவங்க தான் வந்து இந்த புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேம் பேர் ராஜேஸ்வரி மேம். ஓகேங்களா? அவங்க வீரதீரன் டிஎன்பிஎஸ்சி அவங்க தான் வந்து இந்த புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ம மருத்துவ கலைச்சொற்களே கிட்டத்தட்ட நமக்கு பன்னெண்டாயிரம் இருக்குது. புரிஞ்சுதுங்களா? அந்த பன்னெண்டாயிரத்தையும் நம்ம படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டு கம்பல்சரி நம்ம படிச்சது ஆகணும். ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த இதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா ப பன்னெண்டாயிரத்துலேருந்து எப்படி தான் நமக்கு ஒரு ரெண்டு கொஷின் கம்பல்சரி கேட்க போகிறாங்க, உறுதி தான். எப்படி பன்னெண்டாயிரத்தையும் நம்ம படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஓகேவா? பன்னெண்டாயிரத்தையும் எப்படி நான் படிக்கிறது அப்படிங்கிற அப்படின்னு நம்ம வந்து திணறிட்டு இருக்கிற டைமில் இது இந்த புக்கில் வந்து ஒரு ஷார்ட்கட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது என்ன ஷார்ட்கட்டுன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ வந்து ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்னு போட்டு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? இந்த இந்த இடம் பாருங்கள், ரெண்டாயிரம் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்னு போட்டு இது தெரிஞ்சால் போதும், பன்னெண்டு பன்னெண்டாயிரம் மருத்துவ சொற்களையும் வெல்லலாம்னு போட்டிருக்காங்களா? புரிஞ்சுதுங்களா? சரி, இது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கும்போது இப்போ வந்து நம்ம அப்படி ச நம்ம வந்து புக்கை ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவ்யூ பார்த்துடலாம். புரிஞ்சுங்களா? இதெல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கிறத நான் தெளிவாக சொல்ல சொல்கிறேன். ஓகேவா? வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. சரி, இப்போ இந்த புக்கு வந்து வீரதீரன் டிஎன்பிஎஸ்சிலேருந்து தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து எந்த ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நான் பார்த்து நான் நான் பார்த்து நான் சொல்கிற ரிவ்யூ தான். ஓகேவா? இது ப்ரொமோஷன் வீடியோ நினச்சிடாதீங்க. இது நானாக பை பண்ணி வாங்கியிருக்கேன். ஓகேவா? சரி, ரைட். இப்போ இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த புக்கில் வந்து பா பார்த்தீங்கன்னா பேப்பர் குவாலிட்டின்னு பார்க்கும்போது பேப்பர் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. பார்த்துக்கோங்க, குவாலிட்டி நல்லாவே இருக்குது. சரி, இப்போ வந்து இந்த புக்கு இருக்குல்ல, இந்த புக்கு வந்து பா இந்த புக்கோட பேர் என்ன? மருத்துவ கலைச்சொற்கள்னு புக்கு நேம் போட்டாங்க. ஆசிரியர் ராஜேஸ்வரி அவங்களா? இப்போ இந்த புக்கு கிட்டத்தட்ட பேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தெட்டு பேஜ் இருக்குது. இதோட விலைன்னு பார்க்கும்போது முந்நூற்றி முப்பது ரூபா போட்டிருக்காங்க. புக்கோட விலை, இந்த விலையை யாரும் பார்க்காதீங்க, புரிஞ்சுதுங்களா? இந்த புக்கை வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. ஆனால் அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு தான் இந்த புக்கு கொடுக்குறாங்க. இரநூத்தி முப்பது ரூபா ப்ளஸ் எழுபது ரூபா டெலிவரி சார்ஜ், அவ்வளோதான். நமக்கு நீங்கள் எவ்வளோக்கு வாங்கிக்கலாம், நீங்கள் வந்து முந்நூறுவாக்குள்ளே அந்த புக்கை வாங்கிக்கலாம். இது வந்து இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த புக்கோட காஸ்ட்டு முந்நூற்றி முப்பதுன்னு போட்டு இரநூத்தி முப்பது கொடுக்குறது நல்லது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு விலை ரொம்பவே குறையில்லை. நிறைய பேர் எட்நூறு தொள்ளாயிரம் வச்சு விற்கிற காலத்தில் இவங்க இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம வந்து கம்பல்சரி நம்ம அதை பார்த்துக்கணும். இது வந்து நான் பார்த்த வரைக்கும் இவங்க ஒரு சேவை நோக்கமாக தான் பண்ணுறாங்க, புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நிறைய புக்கு பார்த்துருப்பீங்கல்ல, ஆறுநூறு எழுநூறுன்னு இருக்குது, டெலிவரி சார்ஜ் நூற்றம்பது போடுறாங்க. ஆனால் இவங்க வந்து கம்மியாக கொடுக்குறாங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த புக்கு புக்கும் பரவாயில்ல, கொடுக்குற ஆளுங்களும் பரவாயில்ல. ஓகேங்களா? இதை வந்து நாம் வந்து வரவேற்கணும், புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த புக்கில் நீங்கள் போட்டிருப்பாங்க எப்படி படிக்கணுங்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. நீங்கள் புக்கு வாங்கி இதை பார்த்து பாருங்கள். நான் எளிமையாக சொல்லிடுறேன், இது இப்படி தான் படிக்கணும்னு நான் எளிமையாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? சரி, இப்போ இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேஜில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்துக்கோங்க, A to Z A to Z வந்து உங்களுக்கு வந்து மருத்துவ கலைச்சொற்கள் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. புரிஞ்சுதா? மருத்துவ கலைச்சொற்கள் ஃபுல்லாகவே கொடுத்துருவாங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏபி அப்படின்னு ஆரம்பிச்சதுன்னா அதில் என்னென்ன கலைச்சொல் இருக்குங்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட அது ஒரு இரநூறு பேஜுக்கு அதை கொடுத்துருப்பாங்க. புரிஞ்சுதா? இந்த இரநூறு பேஜில் இருக்கிறதா நமக்கு வந்து முன்னொட்டு பின்னொட்டுன்னு போட்டு பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்த்துடலாமா? சரி, இப்போ நமக்கு ஷார்ட்கட் ஆரம்பிக்கிறது இரநூத்தி ஒன்றில் தான் ஆரம்பிக்குது. எப்படி இரநூத்தி ஒன்று தான் ஆரம்பிக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கணும். சரி, இப்போ இந்த இரநூத்தி ஒன்றுலேருந்து எடுத்து பார்த்துக்கலாமா? சரி, இப்போ இந்த இரநூத்தி ஒன்று ஃபஸ்ட்டு நமக்கு ஆரம்பிக்கிறது என்னென்னா, இப்போ ப்ரிஃபிக்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது. ப்ரிஃபிக்ஸ், ஓகேவா? உங்களை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. ப்ரிஃபிக்ஸ் ஸ்டார்ட் ஆகுதா? சரி, இந்த ப்ரிஃபிக்ஸ்லன்னு பார்க்கும்போது முன்னோட்டு மூலச்சொல் பின்னோட்டு மூலச்சொல்னு இந்த வீடியோ போட்டு இந்த போட்டிருக்காங்கல்ல. சரி, அப்படின்னா என்ன அப்படின்னா இங்கே வருங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, இந்த இந்த ரெண்டாவது பார்த்துக்கோங்களேன், ஏபின்னு போட்டிருக்காங்களா? ஏபி அப்படின்னா என்ன? வெளியேறுது. நேரடி பொருள் என்ன? ஏபி ஆப்ஷன்னா வரமாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஆப்ஷன்னா யாரும் வரமாட்டாங்க, ஏ வெளியே அகலுதுன்னு போட்டிருக்காங்கன்னா அப்போ அதோட உதாரணம் சொல்ல என்ன இது. இதை பார்த்துட்டீங்கன்னா இதுக்கு என்ன வருது? வெளியேறுதல் வந்துருச்சா, அகழ்தல். இப்போ இந்த இந்த ஒரு ஏபி பார்த்துட்டிங்கன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? வெளியே அகலுதான்னு வரும். அப்போ இந்த ஏபின்னு ஒன்று ஒரு பக்கம் வருது அப்படின்னா நமக்கு என்ன போடணும் இந்த இடத்துல? பார்த்துக்கிட்டா என்ன போடணும்னா வெளி புறந்தள்ளுதல் அகழ்தல். புரிஞ்சு? வெளி புறந்தள்ளுதல் அகழ்தல் அப்படின்னு வந்துடும். அடுத்து அப்நார்மல்னு போட்டிருக்காங்க. அப்நார்மல் என்ன? இயல்பு மாதிரி, அவன் வந்து ஒரு நான் சாதாரண மனுஷன் மாதிரி இல்லை, வேற மாதிரி இருக்கான் அப்படின்னா அப்நார்மல்ங்கிறாங்களா? அப்போ அப்டா அப்நார்மல் டெவலப்மெண்ட் என்ன? பிறல் வளர்ச்சி. புரிஞ்சுங்களா? பிறல் வளர்ச்சின்னு கொடுத்துருக்காங்க. புரியுங்களா? அபார்ட்னா தெரியும், அது வந்து கை விட்டுருங்க அப்படின்னு கூட நமக்கு எல்லாம் தெரியும்ல. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு முன்னோட்டு மூளை சொல்லணும்னா அப்படின்னு அப்போ பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி இருக்கிற சொல்ல வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறது ஒன்று. புரியுங்களா? முன்னாடி என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படித்து நமக்கு என்ன பொருள் எடுக்குமோ அதை கண்டுபிடிச்சிக்கலாம். அது ஒன்று கொடுத்துருக்காங்க ஒன்று. ஓகேவா? இது ஒரு ஷார்ட்கட் மூலமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு லெட்டர் ஃபுல்லாக இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ இங்கே பாருங்க, இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு தான் பாருங்க, இப்போ இந்த இடத்துல இருக்கா பாருங்க, ட்ராபிக்கல் கிளைமேட்டுன்னு வந்து ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த ட்ராபிக்கல் கிளைமேட்டுங்கிறது ஃபுல்லாக படிக்கும்போது நமக்கு எப்படி இருக்குது? இது ஒன்றா ட்ராப் ட்ராப்புன்னு படிக்கும்போது புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி ஷார்ட் வச்சு படிக்கும்போது ஈஸியாக நமக்கு ம மனப்பாடம் ஆயிடும்ல. அதனால் அந்த ப்ரிஃபிக்ஸ் ப்ரிஃபிக்ஸுங்கிறது முன்ன முன்னோட்டு மூலச்சொல் முன்னாடி இருந்து கண்டுபிடிக்கிறதா இந்த முன்னோட்டு மூலச்சொல்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முன்னாடி இருக்கிற சொல்ல வச்சு அது மூலயமா வந்து பின்னாடி இருக்கிற இதை கண்டுபிடிக்கிறது தான் இந்த முன்னோட்டு மூலச்சொல்லுங்கிறது. ஓகேவா? சரி சரி இது இதுக்கிட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு வந்து இந்த ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ரிஃபிக்ஸ் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க ஒரே இதாக கொடுக்கல, ஆனால் ஏ ஏல எவ்வளோ இருக்குது, பியில் எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு கொடுக்கல. ஓகேங்களா? சரி, இப்போ இது வரைக்கும் முடிஞ்சிச்சு. இப்போ இது வரைக்கும் என்ன முடியுதுன்னா, இந்த இரநூத்தி தொண்ணூத்தெட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இரநூத்தி தொண்ணூற்றி எட்டில் உங்களுக்கு வந்து இந்த சஃபிக்ஸ் ப்ரிஃபிக்ஸுங்கிறது முடிஞ்சிருது. என்னது ப்ரிஃபிக்ஸுங்கிறது முடிஞ்சிருது. முன்னோட்டு மூணு சொல் முன்னாடி இருந்து கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு முடிஞ்சிருது. சரி, அடுத்து சஃபிக்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பின்னாடி இருந்து கண்டுபிடிக்கிறது. எப்படி பின்னாடி இருந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பின்னோட்டு மூலச்சொல். சஃபிக்ஸுங்கிறது என்ன? பின்னோட்டு மூலச்சொல். இதில் பாருங்க, இந்தாட்ட பாருங்க, பின்னோட்டு மூலச்சொல்லா லோஜி அப்படின்னு இருக்கா? அப்படின்னா இயல்பு படிப்பு, புரியுதுங்களா? அதோட உதாரணம் என்ன இங்கே கொடுத்துருக்காங்களா? அடுத்து தமிழ் விளக்கம் பாருங்க, உணர்வு நீக்க மருந்து இயல்பு கொடுத்துருக்காங்களா? இப்போ அடுத்து பாருங்க, இந்த ஓமா அப்படின்னு என்ன? கட்டு கட்டி புற்றுன்னு போட்டிருக்காங்களா? அப்போ ஆன்ஜி ஓமா அப்படிங்கிறது ரத்த கட்டி. அப்படின்னா கட்டி, ஓமானா கட்டி. அப்போ இந்த ஓமாங்கிற முடி எண்டு முடிஞ்சதுன்னா கட்டி முடியுது, கட்டி வந்துடுது. அப்போ இது இப்போ இதோட ஃபுல் லெட்டர் நீங்கள் பார்க்கும்போது ஓமான்னு வருது. ஓமானா என்ன வரணும்? கட்டி வரணும். அப்போ இங்கே கட்டி இருக்கு. அப்போ இதுதான் ஆன்சரு. இப்படி தான் படிக்கணும். இப்போ பதின்னு போட்டிருக்கா, பதினா என்ன? நோய் பாதிப்புன்னு இருக்குது. ஆன்ஜியோபதி அப்படின்னா ரத்த குழாய் நோய், புரியுதுங்களா? ரத்த குழாய் நோய் அப்படின்னா பதினா நோய். இப்போ இந்த பதின்னு முடிஞ்சிருக்கா, இப்போ ஆன்ஜியோபதின்னு முடியுதுப்பா. உங்களுக்கு வந்து முடியுது அப்படின்னா பதின்னு என்ன ஞாபகம் வச்சிருப்பீங்க? நோய் ஞாபகம் வச்சிருப்பீங்க. அப்போ நமக்கு அதில் ரத்த குழா குழால் குழல் நோயின்னு இருக்குமா? அப்போ நம்ம என்ன அடிக்கணும்? நோய் நடிச்சுட்டு வந்துட்டே இருக்கணும், புரிஞ்சுதுங்களா? இதுதான் சஃபிக்ஸு. ப்ரிஃபிக்ஸு சஃபிக்ஸுங்கிறது இப்படி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க, சரியா? ப்ரிஃபிக்ஸ்னா என்ன? முன்னாடி இருந்து கண்டுபிடிக்கணும். எப்படி முன்னாடி இருந்து கண்டுபிடிச்சி வரது தான் ப்ரிஃபிக்ஸு. சஃபிக்ஸ்னா என்ன? பின்னாடி இருந்து கண்டுபிடிக்கிறது. இதை தான் இப்படி கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஒவ்வொரு லெட்டரும் இப்போ நீங்கள் கடைசி லெட்டர் படிச்சிட்டீங்க. இப்போ ஓமானா அப்படின்னு என்ன? கட்டி. ஆஜிமோனா ரத்த குழால் கட்டி, புரிஞ்சுதுங்களா? அடுத்து பதினா என்ன? நோய் பாதிப்பு. பதினா நோய் பாதிப்பு அப்படின்னா அதுக்கு என்ன வரணும்? ஆஞ்சியோபதி அப்படின்னா என்னது? ரத்த குழல் நோய். இந்த மா இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் எப்படி ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக முன்னொட்டு பின்னொட்டுன்னு போட்டு இந்த புக்கில் தெளிவாக இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் இப்போ நீங்கள் நினைக்கலாம் இத்தனையும் படிக்க முடியுமா அப்படிங்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் முடியுமா அப்படிங்கிறது ஒரு இதுதான். ஆனால் படித்து வச்சிடலாம். எப்படி இப்போ கண்டிப்பாக அதை படித்து வைக்கலாம். நீங்கள் இன்றைக்கி படிக்க படித்து வைக்கிறது நாளைக்கு ஒரு நாள் உங்களுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஹாப்பினஸ் தானே. இது வந்து ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் பார்த்தாச்சா? அடுத்து வந்து ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் இதோட முடியுது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உடல் உறுப்புகள் ஷார்ட்கட்னு போட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்படி உடல் உறுப்புகள் ஷார்ட்கட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அது அப்படின்னு பார்க்கும்போது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு இதுக்கும் உங்களுக்கு ஷார்ட்கட் போட்டாங்க, புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்க, இந்த இடம் ஒன்று தெரியுதுல்ல, இது இதோ இதோட ஷார்ட்கட் பார்த்துக்கோங்க. சுரப்பின்னு போட்டிருக்காங்களா? அடினோ அடினோன்னா அடினோன்னா வந்து சுரப்பின்னு போட்டாங்களா? ஷார்ட்கட் பாருங்க. அவர் தான் அடைந்த அடினோ கஷ்டங்களுக்காக போக்க நோயில்லாத சுரப்பி தான் வேண்டும் என்று வேண்டினார். அடினோன்னா சுரப்பி, சுரப்பின்னா தெரியுமா? தெரியுதா? அது அதனால அவர் தன் அடைந்தங்களை அடைய கஷ்டங்களை போக்க நோயில்லாத சுரப்பி தான் வேண்டும் என்று வேண்டினார். இது வந்து ஷார்ட்கட்டு, புரிஞ்சுங்களா? இது உங்கள் இஷ்டம் தான். இது இதில் இருக்கிற ஷார்ட்கட் தான் நீங்கள் யூஸ் பண்ணணுமான்ட்டு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த ஷார்ட்கட் நீங்கள் போட்டு படிச்சுக்கலாம். இது வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவங்க ஷார்ட்கட் மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க உடல் உறுப்புகளுக்கு. ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? உடல் உறுப்புகளுக்கு வந்து வந்து அவங்க போட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் கொடுத்துருக்காங்க, புரிஞ்சுதுங்களா? மொத்தம் நமக்கு வந்து முந்நூற்றி இருபத்தி முந்நூற்றி முப்பது பேஜ் இருக்குது. சரி, இப்போ இவங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா இங்கே பாருங்கள், கீழே ஒரு நம்பர் கொடுக்குறேன்ல, இந்த இதே நீங்கள் வந்து அவங்கள பார்த்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்றே என்னென்னா, இத்தனை படிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் அதை வந்து உங்களுக்கு அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, படிச்சு தான் ஆகணும். இன்னொன்று, டிஎன்பிஎஸ்சியில் இப்போ வரைக்கும் குரூப் ஃபோர் குரூப் டூவில் வரைக்கும் இப்போ வந்து உங்களுக்கு மூணு டு நாலு கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த மூணு டு நாலு கொஸ்டின் இந்த புக்கை நீங்கள் படித்தாவே போதுமானது. ஏன்னா பன்னெண்டாயிரம் கலைச்சொற்களில் இருக்குது, இது நீங்கள் படிச்சீங்கன்னாவே போதுமானது, புரிஞ்சுங்களா? அந்த மூணு கேள்விகளுக்கும் கம்பல்சரி இந்த புக்கிலேருந்து வருமானு கேட்டால் கம்பல்சரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, புரிஞ்சுதுங்களா? ஏன்னா பன்னெண்டாயிரம் சொற்கள் மூலியமாக நம்ம எடுத்துக்க போகிறாங்க இல்லை. இப்போது இந்த இந்த ம மருத்துவ நூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மருத்துவ நூல் வந்து கம்பல்சரி எல்லார் கையிலையும் இருக்க வேண்டியது, கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா நாங்கள் நீங்கள் இதோட இது நிறைய டிபார்ட்மெண்ட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு கலைச்சொற்கள் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு நம்பிக்கைக்குரியமாக இந்த வீரதண்டி அகாடமி வந்து இந்த பிரத்யேக நூலை வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு இந்த மருத்துவ கலைச்சொற்களுக்கு தெளிவாக போட்டு நம்ம கொடுத்துருக்காங்க, புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ இந்த புக்கோட விலை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, இப்போ இரநூத்தி முப்பது ரூபா ப்ளஸ் எழுபது ரூபா டெலிவரி சார்ஜ். அதை நீங்கள் இதிலே பார்த்துக்கோங்க. இந்த டிஸ்க இந்த புக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அவங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மருத்துவ கலைச்சொற்களுக்கு மட்டும் இந்த புக்கு அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அடுத்து வர வர அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சட் அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பதினாறு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதுலேருந்து ஒவ்வொரு அடுத்தடுத்து இங்கே சட்டமாகட்டும், புவியியல் ஆகட்டும், அப்புறம் தொழில்துறை எல்லாத்துக்குமே, புரிஞ்சுதுங்களா? எல்லாத்துக்கும் இந்த மாதிரி போட்டு தெளிவாக வந்து உங்களுக்கு புக்கு புக்கு வந்து ரெடி பண்ண தரணும்னு அவங்க வெளியில் சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? இப்போ இது வந்து இந்த புக்கு வந்து யார் யார் வாங்கலாம் அப்படின்னா, நான் வந்து எல்லாமே படித்து வச்சுருக்கேன். நான் கலைச்சொற்களும் நான் பண்ணணும், புரிஞ்சுங்களா? கலைச்சொற்களும் கம்பல்சரி படித்தே ஆகணும். ஆனால் நம்ம கலைச்சொல் படிச்சு தான் ஆகணும். ஒன்றும் இல்லை, நீங்கள் டெய்லி சும்மா எடுத்து படிச்சுட்டு போனீங்கன்னா போதும்ல. இப்போ இப்போ நான் அந்த என்ன சொன்னேன், ஓமானா என்ன? கட்டி, புரிஞ்சிச்சா? என்னது கட்டி. பதினா என்ன? நோய், ரத்தக்குழல் நோய், புரிஞ்சுதா? இப்போ நமக்கு நான் என்ன பாரு, நான் சொன்னோன்னே ஞாபகம் வருதா? அந்த மாதிரி டெய்லி இந்த மாதிரி படிச்சிங்கன்னாவே எனக்கு வந்து ஈஸியாக நமக்கு வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புக்கு வேணுங்கிறவங்க உங்களை கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கலைச்சொல் இருக்குது. இதை ப இப்போ பன்னெண்டாயிரம் கலைச்சொற்களுக்கும் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் போட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை படிச்சிங்கன்னா பன்னெண்டாயிரம் கலைச்சொற்கள் தெளிவாக அடிக்கலாம். இந்த ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் சஃபிக்ஸ் படிச்சிட்டிங்கன்னா தெளிவாக அடிக்கலாம். நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்குது, புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த புக்கு வேணுங்கிறவங்க அவங்கள கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. புக்கோட குவாலிட்டியும் சரி புக்கும் சரி நல்லா தான் இருக்குது. ஓகேவா? சரி, நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.